India விடுதலை பெற்ற இத்தனை ஆண்டுகளில் 30-40 ஆண்டுகளாக நீதிமன்றங்களின் தீர்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் சாசன தன்மையிலிருந்து விலகி செல்லக்கூடிய வகையில் தீர்ப்புகளை நாம் பார்த்திருக்கிறோம். சென்னை வடபழனியில் அரசியல் சாசனத்திற்கு ஊறு விளைவிக்கும் சனாதனம் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற வழக்கறிஞர் அருள்மொழி, பாகிஸ்தானை போல இந்தியாவும் ஒரு சார்பு நாடாக மாற்ற வேண்டும் என சனாதனவாதிகள் நினைப்பதாக தெரிவித்தார். அரசின் அனைத்து இயந்திரங்களையும் தங்களுக்கு ஏற்றாற்போல் மாற்ற வேண்டும் என பாஜக உள்ளிட்ட சனாதனவாதிகள் நினைப்பதாக வழக்கறிஞர் அருள்மொழி சாடியுள்ளார். ஆட்சியின் அனைத்து இயந்திரங்களையும் தங்களுக்கு ஏற்றாற்போல் மாற்ற நினைக்கிறார்கள் என தெரிவித்த வழக்கறிஞர் அருள்மொழி, குருகுலத்தில் படித்தவர்களுக்கு அதிக முன்னுரிமை அளிக்கிறார்கள் என்றும் சுட்டிக்காட்டினார்.
பாகிஸ்தான் மாதிரி இந்தியாவை இந்துஸ்தானாக மாற்றணும், இவர்களுக்கு வந்து ஒரு நார்வே மாதிரி ஒரு ஸ்வீடன் மாதிரி முன்னேறிய நாடாக மாற்றணும்லாம் ஆசை இல்லை. அதிகபட்சம் பாகிஸ்தான், குறைஞ்சபட்சம் ஆப்கானிஸ்தான், இவ்வளோதான் இவங்களுடைய கனவு இலக்கு. அதை அடைஞ்சிட்டா முடிஞ்சது கதை. இதை நோக்கி ஒரு ஆட்சி நடக்குது. ஆட்சியினுடைய அனைத்து இயந்திரங்களும் அதற்கேற்றாற் போல மாற்றப்படுகின்றன. இவ்வளவு அழிவு நடந்தாலும் மக்கள் நம்பி முறையிடுகிற இடம் என்பது நீதிமன்றம். அங்கேயும் கொண்டு வந்து அவங்களையே உட்கார வச்சுட்டா மொத்தமாக முடிஞ்சுது.
இந்த கருத்தரங்கில் பேசிய ஓய்வு பெற்ற நீதியரசர் அரிபரந்தாமன், நீதிமன்றங்களில் பாஜக தன் செல்வாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து வருகிறது என்றும் அதுதான் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்திலும் நடக்கிறது என்றும் தெரிவித்தார். இந்தியா விடுதலை பெற்ற இத்தனை ஆண்டுகளில் 30-40 ஆண்டுகளாக நீதிமன்றங்களின் தீர்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் சாசன தன்மையிலிருந்து விலகி செல்லக்கூடிய வகையில் தீர்ப்புகளை நாம் பார்த்திருக்கிறோம். சென்னை வடபழனியில் அரசியல் சாசனத்திற்கு ஊறு விளைவிக்கும் சனாதனம் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற வழக்கறிஞர் அருள்மொழி, பாகிஸ்தானை போல இந்தியாவும் ஒரு சார்பு நாடாக மாற்ற வேண்டும் என சனாதனவாதிகள் நினைப்பதாக தெரிவித்தார். அரசின் அனைத்து இயந்திரங்களையும் தங்களுக்கு ஏற்றாற்போல் மாற்ற வேண்டும் என பாஜக உள்ளிட்ட சனாதனவாதிகள் நினைப்பதாக வழக்கறிஞர் அருள்மொழி சாடியுள்ளார். ஆட்சியின் அனைத்து இயந்திரங்களையும் தங்களுக்கு ஏற்றாற்போல் மாற்ற நினைக்கிறார்கள் என தெரிவித்த வழக்கறிஞர் அருள்மொழி, குருகுலத்தில் படித்தவர்களுக்கு அதிக முன்னுரிமை அளிக்கிறார்கள் என்றும் சுட்டிக்காட்டினார்.
பாகிஸ்தான் மாதிரி இந்தியாவை இந்துஸ்தானாக மாற்றணும், இவர்களுக்கு வந்து ஒரு நார்வே மாதிரி ஒரு ஸ்வீடன் மாதிரி முன்னேறிய நாடாக மாற்றணும்லாம் ஆசை இல்லை. அதிகபட்சம் பாகிஸ்தான், குறைஞ்சபட்சம் ஆப்கானிஸ்தான், இவ்வளோதான் இவங்களுடைய கனவு இலக்கு. அதை அடைஞ்சிட்டா முடிஞ்சது கதை. இதை நோக்கி ஒரு ஆட்சி நடக்குது. ஆட்சியினுடைய அனைத்து இயந்திரங்களும் அதற்கேற்றாற் போல மாற்றப்படுகின்றன. இவ்வளவு அழிவு நடந்தாலும் மக்கள் நம்பி முறையிடுகிற இடம் என்பது நீதிமன்றம். அங்கேயும் கொண்டு வந்து அவங்களையே உட்கார வச்சுட்டா மொத்தமாக முடிஞ்சுது.
இந்த கருத்தரங்கில் பேசிய ஓய்வு பெற்ற நீதியரசர் அரிபரந்தாமன், நீதிமன்றங்களில் பாஜக தன் செல்வாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து வருகிறது என்றும் அதுதான் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்திலும் நடக்கிறது என்றும் தெரிவித்தார்.